பல்லடம் செய்தியாளர் தாக்குதலை கண்டித்து அறந்தாங்கியில் செய்தியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்லடம் நியூஸ் செவன் செய்தியாளர் நேசப்பிரபு என்பவர் கள்ளத்தனமாக விற்பனையாகும் மது குறித்து செய்தி சேகரிக்க சென்றபோது மர்ம கும்பலால் கொடூரமாக அரிவாளால் வெட்டப்பட்டு தற்போது மிகவும் ஆபத்தான நிலையில் உயிருக்கு போராடி வருகிறார். இந்த கொடூர தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் இன்று காலை பத்து மணி அளவில் அம்மா உணவகம் எதிரே அறந்தாங்கி பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் பல்லடம் செய்தியாளரை தாக்கியதை கண்டித்து அறந்தாங்கி தொகுதி செய்தியாளர்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு செய்தியாளர் ஆனந்த் தலைமை வகித்தார். செய்தியாளர் துரை என்கிற பாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு தாக்கியதை கண்டித்தும் உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுக்க கோரியும் இந்த தாக்குதலில் ஈடுபட்ட ஒட்டுமொத்த குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும் அவருக்கு அரசின் சார்பில் கூடுதல் நிவாரணம் வழங்க கோரியும் வலியுறுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட செய்தியாளர்கள், கட்சி நிர்வாகிகள் செய்தியாளர்களின் இன்றைய நிலை குறித்து பேசினர். இதில் சிபிஐ கட்சி மாவட்ட துணை செயலாளர், நகர செயலாளர் அஜய்குமார் கோஸ், ஒன்றிய மாவட்ட குழு உறுப்பினர் பெரியசாமி, சமாஜ்வாதி கட்சி மாவட்ட செயலாளர் சரவணமுத்து, ஆதித்தமிழர் சேனை ராஜவடிவேல், சிபிஎம் கட்சி மாணிக்கம், பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சின்னத்துரை, வீடியோகிராஃபர் போட்டோகிராஃபர் சங்க நிர்வாகி சேகர், நகர்மன்ற உறுப்பினர் காசிநாதன் உட்பட அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், நாக்குடி பகுதிகளைச் சேர்ந்த செய்தியாளர்கள் பங்கேற்றனர். நிறைவாக செய்தியாளர் மாரிமுத்து நன்றி கூறினார்.
செய்தியாளர் ஊடகவியலாளர் ஆனந்த் அவர்களை தலைமையேற்கும்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். செய்தியாளர் நேசப்பிரபு மீது நடந்த கொலைவெறி தாக்குதலை கண்டிக்கிறோம். கைது செய், கைது செய். கொலை வெறி தாக்குதல் நடத்திய தமிழக அரசு, தமிழக அரசு, பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
கொண்டிருப்பார்கள் என்ன நடக்குது நாட்டில். அதுபோல் அங்கே நடக்கின்ற மது விற்பனை மாபெரும் ஒரு அறுபத்தஞ்சு இடத்துல வெட்டியிருக்காங்களாம். வேற யாரும் முன்னால் நேரம் தாங்கி பிடித்திருக்க முடியாத நேரம் மேலோகம் சென்றிருப்பார். ஆனால் இளைஞர் என்பதால், தைரியமானவர் என்பதால் இன்றைய உயிர் காத்து மூச்சு காத்து நடைபெறும் என்று சொன்னால் குற்றவாளிக்கு அச்சம் இல்லை என்பது அர்த்தம். அது மட்டுமல்ல, சர்க்காரியா கமிஷன் ஒரு தடவை சொன்னது, அறிக்கை அரசிடம் கொடுத்திருக்கிறது. குற்றவாளிகள் காவல்துறை அரசியல்வாதிகள் கூட்டு இருக்கின்றது, அதுதான் எல்லா பயங்கரவாத சம்பவத்துக்கும் காரணம் என்று ஒரு அறிக்கை ஏற்கனவே மத்திய அரசிடம் கொடுத்திருக்கின்றது. இங்கே பார்த்தால் கூட நம்ம அறந்தாங்கி காவல் நிலையத்தில் கூட எங்களுடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் ராஜேந்திர ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு மனு கொடுத்திருக்கிறார், பெட்டிஷன் கொடுத்திருக்கிறார். ஒருவர் கண்ணாபின்னான்னு தாக்கிக்கிட்டு இருக்காரு. பல குற்ற சம்பவங்கள் ரெக்கார்ட் ஆயிரும், அது எங்களுக்கு நல்லது இல்லை காவல்துறைக்கு என்கின்ற அளவிற்கு என்னிடம் சொல்லப்படுகிறது. ஏதாவது சம்பவம் அதனால பார்க்கலாம்ல, இல்லை அது மணல் லாரி போகுது, மற்ற லாரிகளும் போகுது, போலீஸே பயப்படுது, அஞ்சுகிறது. எனவே சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் அது ஜனநாயகம் செத்து விட்ட. அதற்கு இப்போ ஒரு நெருக்கடி என்றால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி துணிந்து அவர்களோடு கரம் கோர்த்து அது யாரோடு நாங்கள் கூட்டிருந்தாலும் கவலைப்படவில்லை, அவர்களை பாதுகாக்க போராடுவோம் என கூறி.
காவல் நிலையத்துக்கு ஓடுகிறார், அங்கே மனு கொடுக்கிறார். ஆனால் அந்த காவல்துறை அதற்கான உரிய நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்திருந்தால் இப்படிப்பட்ட ஒரு கொடூர சம்பவம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் காவல்துறை அந்த மனுவை அப்படியே வச்சுட்டாங்க. வச்சுட்டு மறுபடியும் வீட்டுல வந்து வீட்டுக்கு ஏத்தாப்புல இன்றைக்கு வந்து நாலு பேர் நிக்கிறாங்க வாகனங்கள் வாகனத்துல உடனடியா வந்து தப்பிச்சு ஓடுறாருங்க. பெட்ரோல் பங்க்ல போறாரு, பெட்ரோல் பங்க்ல போய் தஞ்சம் அடைஞ்சிட்டு அங்கேயிருந்து போலீஸ் போன் பண்றாரு. இதெல்லாம் நடந்திருக்கு. நீங்க போய் பல இடத்துல விசாரிங்க. திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பு இது சொன்னா பேசிட்டு இருக்கிறாரு சுப்ராயன் அவர்கள். அவன் இந்த அந்த அந்த பெட்ரோல் பங்க்ல இருந்து காவல் நிலையத்துக்கு போறாரு, மனு போன் பண்றாங்க. போன் பண்ணி காவல் வர கட்டி இங்க விட்டுறாங்க. அப்ப இந்த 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 சம்பவத்திற்கு அந்த லோக்கல் இருக்கிற காவல்துறை உடந்தையாக இருக்கிறது. இது தமிழக முதல்வர் அவர்கள் அந்த அந்த காவல் நிலையத்தில் பணி செய்வதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். குற்றவாளியை எந்த அளவுக்கு கைது செய்யணும், குற்றவாளிக்கு துணை போகிற காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா இந்த போன்ற சம்பவங்களை நாம் வடநாட்டில் கேள்விப்பட்டிருக்கிறோம், மற்ற மாநிலங்களில் நடப்பது. ஆனால் தமிழகத்திலே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு குறிப்பு இன்றைக்கு தமிழகத்திலே கிளம்பிவிட்டார்கள். அங்கங்கே பொதுவான பத்திரிகையாளர்களை, பொதுவான மக்கள் செல்வாக்குள்ள தலைவர்களை இன்றைக்கு ஒரு கலவரப்படுத்தி தமிழகத்தை ஒரு கலவர பூமியாக மாற்றுவதற்கு ஒரு குறிப்பு இன்றைக்கு தமிழகத்திலே இறக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய சரியா கூட இருக்கலாம் இது. என்று சொல்ல இன்னைக்கு எல்லா இடத்திலையும் இன்றைக்கு சில இடங்களில் இன்றைக்கு சங்கிகள் பூந்து விட்டார்கள். அவை பத்திரிகையாளர் தாக்குதல் என்பது இன்றைக்கு இந்த அரசு மீது ஏற்பட்டிருக்கிற தாக்குதலாக நாங்கள் கருதுகிறோம். அவை தமிழக முதலமைச்சர் அவர்கள் சம்பந்தப்பட்ட துறை காவல் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்து பெருமை.
மீது தமிழகத்தில் தொடர்ந்து வன்முறை தாக்குதல் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. இதை அரசு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக கண்டனத்துக்குரிய வருத்தத்திற்குரிய செயலாக இருக்கிறது. அரசு உடனடியாக காவல்துறையை பொறுப்பில் வைத்திருக்கிற முதல்வர் களத்தில் அரசின் வேலை அல்ல, குற்றங்கள் செயல்படாமல் நடைபெறாமல் தடுப்பதும் அரசின் வேலைதான். காவல்துறை ஊடகத்துறையினர் மீது தாக்கல் நடத்த தாக்குதல் நடத்திய அந்த கொலைவெறி தாக்குதல் கும்பல்களை உடனடியாக கைது செய்து அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று ஆதி தமிழர் ஆதி தமிழர் சேனையின் சார்பாக மிக கண்டனமாக இந்த எச்சரிக்கை உணர்வோடு மிக பொறுப்புணர்வோடும் இதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி இல்லை என்றால் தமிழ தமிழகம் தழுவிய எங்களுடைய அமைப்பின் மூலமாகவும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க தயாராக இருக்கிறோம். அரசு எக்காரணத்தை கொண்டும் இந்த கொலைகார கும்பல்களை சட்டத்தின் முன் நிறுத்தாமல் விட்டுவிடக் கூடாது என்று வன்மையாக கண்டிக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி. இருக்கிறது தெரியல. அதனால அரசு உடனடியாக கவனத்தில் கொண்டு செய்தியாளர்களை தாக்கிய கும்பல்களை உடனடியாக கைது செய்யணும். குறிப்பா முதல்வர்கிட்ட இருக்கிற இந்த காவல்துறையுடைய முதல்வர் தான் காவல்துறைக்கு பொறுப்பு மந்திரி. அதனால அவர் வந்து அதை கவனத்தில் எடுத்து உடனடியாக இந்த சம்பவத்துக்கு துணை போன குற்றவாளிகளை அரசு தண்டிக்கணும், உடனடியாக தண்டிக்கணும் அப்படின்னு கூறி முடிச்சுக்கிறேன்.
செய்தியாளர்கள் சார்பாக ஆடவர்கள் புதிய வரலாறு செய்தியாளர் இளங்கோ அவர்கள் பேசுவார்கள்.
வர்த்தக நண்பர்களே, விவசாய நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஊடகத்துறை அனைத்து ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். பொதுவாக.
செய்தி சேகரிக்கின்ற பொழுது அந்த செய்தியாளரை மர்ம நபர்கள் அரிவாளால் ஒரு ஐந்து கார்கள் கணக்கு வச்சுக்க ஒரு இருபது பேர் கொண்ட கும்பல் வந்து சரமாரியாக அவர் தலையில வந்து வெட்டியிருக்காங்க. இன்னைக்கு அவர் வந்து ஆபத்தான நிலையில எங்க நாங்க வந்து மக்களுக்காக போராடி வர்றோம். ஆனா எங்க மீதே வந்து தாக்குதல் வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கண்டிக்கின்ற வகையில இன்னைக்கு எங்களுடைய பத்திரிகையாளர் மற்றும் ஊடகவியலாளர்கள் ஒன்றிணைந்து இந்த கண்ட இந்த நேரத்தை அழுத்தம் திருத்தமாக கூறி விடைபெறுகிறேன். எங்களுடைய இந்த போராட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அஜய்குமார் கோஷ் அவர்களும் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கும் சகோதரர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் சமாஜ்வாடி கட்சியினுடைய சேர்ந்த அருமை சகோதரர் சரவணமுத்து அவர்களுக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த நண்பர்களுக்கும் ஆதிசேனையை சேர்ந்த தோழர்களுக்கும் எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிபிஐனுடைய ஒன்றிய செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்பொழுது இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே ஆதரவு தெரிவித்து சகோதரர் அஜய்குமார் கோஷ் அவர்கள் சிறிது நேரம் உங்களிடையே.
மட்டுமல்லாது அரசியல் இயக்கத்தினரும் பொதுமக்களும் இன்றைய தினம் இப்படி ஒரு அராஜகம் நடந்திருக்கின்றது. நேசப்பிரபு ஒரு இளைஞர், அவர் ஊடகத்துறையில் என்ன செய்ய வேண்டுமோ அரசுக்கு தெரிய வேண்டிய காரியங்களை ஊடகத்துறையினர் செய்து கொண்டிருப்பார்கள். என்ன நடக்குது நாட்டில். அதுபோல் அங்கே நடக்கின்ற மது விற்பனை சட்டத்துக்கு புறம்பாக டாஸ்மாக் கடைகள்லாம் அடைக்கப்பட்ட பின்னால் விரைவாக திட்டமிட்டு காவல்துறை ஒத்துழைப்போடு மாபெரும் ஒரு அறுபத்தஞ்சு இடத்துல வெட்டியிருக்காங்களாம். வேற யாரும் நேரம் தாங்கி பிடித்திருக்க முடியாத நேரம் மேலோகம் சென்றிருப்பார். ஆனால் இளைஞர் என்பதால், தைரியமானவர் என்பதால் இதையெல்லாம் உயிர் காத்து மூச்சு காத்து ஓடிக்கிட்டு இருக்கு.